மனித உடலில் உள்ள சிறுநீரகம் தினமும் இரத்தத்தை வடிகட்டி தேவையற்ற கழிவுகளை சிறுநீராக வெளியேற்றும் முக்கியமான உறுப்பாக செயல்படுகிறது. இந்த செயல்முறையில் சிறுநீரில் பல்வேறு உப்புகள் மற்றும் கனிமங்கள் கலந்திருக்கும். வழக்கமாக இவை சிறுநீருடன் வெளியேறிவிடும். ஆனால் சில நேரங்களில் இந்த உப்புகள் மற்றும் கனிமங்கள் அதிகமாக சேர்ந்து சிறிய கற்கள் போன்று உருவாகும். இதுவே சிறுநீரகக்கல் என அழைக்கப்படுகிறது. ஆரம்ப நிலையில் இந்த கற்கள் சிறியதாக இருந்தாலும் அவை சிறுநீர் வழிகளில் சிக்கிக்கொண்டு சுழற்சி முறையை தடுக்கும் அளவுக்கு பெரிதாக மாறும். இதனால் ஏற்படும் வலியும் உடல் அனுபவிக்கும் பாதிப்பும் மிகவும் கடுமையானதாக இருக்கலாம். சிறுநீரகக்கல் உருவாகும் காரணங்களில் மிக முக்கியமானது நீரின் குறைபாடு. நாம் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவில்லை என்றால் சிறுநீரில் உள்ள கழிவுகள் தண்ணீரில் கரையாமல் சேர்ந்துவிடும். இதன் விளைவாகவே அந்த கழிவுகள் உறைந்து கற்களாக உருவாகின்றன. சில சமயங்களில் உடலில் அதிகமான கால்சியம் இருப்பது, அதிக உப்பு மற்றும் புரோட்டீன் சத்துக்கள் கொண்ட உணவுகள் சாப்பிடுவது போன்றவையும் சிறுநீரகக்கல்லுக்கான காரணிகளாக இருக்கலாம். சிலருக்கு மரபணு காரணமாகவும் இந்த கற்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஒருவரின் குடும்பத்தில் இதற்கு முன்னர் இந்த பிரச்சனை இருந்தால் அவருக்கும் சிறுநீரகக்கல் வாய்ப்பு அதிகமாகும். சிறுநீரகக்கல் இருப்பதை தெரிவிக்கும் முக்கியமான அறிகுறிகளில் முதன்மையானது கீழ்ப்பக்க வயிற்றில் அல்லது முதுகு பகுதியில் ஏற்படும் கடுமையான வலி. இந்த வலி சில நேரங்களில் சகிக்க முடியாததாகவும் ஒரு பக்கம் முதல் இடுப்பு பகுதி வரை பரவக்கூடியதாகவும் இருக்கும். சிலர் வாந்தி எடுக்கலாம் அல்லது மயக்கம் போன்ற உணர்வைச் சந்திக்கலாம். சில சமயங்களில் சிறுநீரில் இரத்தம் கலந்திருப்பதை காணலாம். அதேபோல் சிறுநீர் போவதில் எரிச்சல், அடிக்கடி சிறுநீர் போகும் உணர்வு அல்லது சிறுநீரின் அளவு குறைவாக போவதும் இதன் அறிகுறி. இந்த அறிகுறிகள் சில சமயங்களில் சிறுநீரகக் கற்கள் சிறுநீர் வழி வழியாக நகரும்போது அதிகமாகத் தோன்றும். இந்த பிரச்சனையை தவிர்ப்பதற்கான வழிகள் நாம் மேற்கொள்ளும் வாழ்க்கை முறையிலேயே அடங்கியுள்ளது. தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது நம்முடைய உடல் முழுவதும் சீரான முறையில் செயல்படுவதற்கு உதவும். உணவில் அதிக உப்பும் அதிக மாமிச புரோட்டீன்களும் இருந்தால் அவற்றை கட்டுப்படுத்த வேண்டும். சில பழங்கள் மற்றும் காய்கறிகளில் காணப்படும் ஆக்சலேட் என்ற பொருள் கூட சிறுநீரகக்கல் உருவாக காரணமாக இருக்கக்கூடும். எனவே இந்த உணவுகளை அவசியமில்லாத நேரங்களில் அதிகப்படியாக உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. அதேபோல் சர்க்கரை மற்றும் கார்பனேட் பானங்கள் போன்ற செயற்கை பானங்களை தவிர்த்து இயற்கையான பானங்கள் மற்றும் நீருக்கு முன்னுரிமை கொடுப்பது உடலுக்கு மிகவும் பாதுகாப்பானது. சிறுநீரகக்கல் இருப்பதை உறுதி செய்யும் விதத்தில் மருத்துவர் சில பரிசோதனைகள் மேற்கொள்வார்கள். இதற்குள் ultrasound scan, X-ray, C T scan போன்றவை அடங்கும்.
இதில் கல் எவ்வளவு பெரியது, அது எந்த இடத்தில் இருக்கிறது என்பதனை கண்டறிந்து அதற்கேற்ற சிகிச்சை முறையை தேர்வு செய்வார்கள். சில நேரங்களில் சிறிய அளவிலான கற்கள் அதிக தண்ணீர் குடிப்பதன் மூலம் இயற்கையாகவே சிறுநீருடன் வெளியேறும். ஆனால் பெரிய கற்கள் உள்ளபோது அதனை நசுக்கும் அல்லது அகற்றும் சிகிச்சைகள் தேவைப்படும். அதில் அதிநவீன அலைகளைக் கொண்டு கற்களை நசுக்கும் ஷாக் வேவ் லித்தோட்ரிப்சி, சிறுநீர் வழி வழியாக நுண்ணிய கருவிகள் செலுத்தி கற்களை அகற்றும் யூரெட்டிரோஸ்கபி, கடைசி நிலையாக அறுவை சிகிச்சை மேற்கொள்வது போன்ற முறைகள் உள்ளன. சிலருக்கு சிறுநீரகக்கல் மீண்டும் மீண்டும் உருவாகும் நிலை இருக்கலாம். சிறுநீரகக்கல் என்பது ஒரு சாதாரண உடல் பிரச்சனையாக தோன்றினாலும் அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் உடல் நலத்திற்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆகவே வலி தோன்றும் நேரத்தில் உடனே மருத்துவரை அணுகுவது முக்கியமானது. மேலும் தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது, சமமான உணவுப் பழக்கங்களை கடைபிடிப்பது, எளிமையான உடற்பயிற்சிகளில் ஒவ்வொரு நாளும் சற்று நேரம் செலவிடுவது போன்றவை சிறுநீரகக்கல் உருவாகாமல் தடுக்க நம்மால் செய்யக்கூடிய சிறந்த முயற்சிகளாகும். உடலை புரிந்து கொண்டு அதை அன்புடன் பராமரிக்க வேண்டியதுதான் நம் கடமை. அது நம்மை நலமாக வாழவிடும். ஆரோக்கியமே அழகு.